நீ எப்படி இவ்வளோ கலரானன்னு சொல்லி உங்களை சுற்றி இருக்கவங்களாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த பேக் வந்து ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் கலர் கம்மியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் கலர் ஆகலாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நீங்கள் கலர் கம்மியாக இருக்கீங்கன்னு சொல்லி உங்கள் மனசை கஷ்டப்படுற மாதிரி ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் நின்று பதில் சொல்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங் பேக் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இமீடியட்டாக சூப்பர் ரிசல்ட் தரக்கூடிய பேக் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த பேக் செய்கிறதுக்கு நான் வந்து வடித்த சாதம் எடுத்திருக்கேன், அதாவது குக்டு ரைஸ். இந்த சாதம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா உள்ளே போய் கொலாஜன் கண்டென்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஸ்கின் கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ இது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணி நல்லா யூத்ஃபுல்லாக யங்காக க்ளோவாக வச்சுக்கும். இப்போ எடுத்த இந்த சாதத்தில் காய்ச்சாத பச்சை பால் வந்து நான் 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நமக்கு ஒரு கிளென்சிங் ஏஜெண்ட்டாக ரியாக்ட் பண்ணும். ஸ்கின்ல டர்ட்ஸு, எக்ஸஸாக இருக்கிற ஆயில் இதெல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு வந்துடும். ஸோ 2 டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். இதை இப்படி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊறி வரட்டும். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியம் இல்லை. அடுத்து ஸ்கின்னை லைட்டன் பண்ணக்கூடிய உருளைக்கிழங்கு இதில் எடுத்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கின்ல இருக்க அந்த பிளெமிஷஸ், குட்டி குட்டி டாட்ஸு அந்த மாதிரி விஷயம் எல்லாம் ஃபுல்லாக பியூராக ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த பொட்டேட்டோவை தோல் சீவி அப்படியே கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த உருளைக்கிழங்கை நம்ம பேக்காக அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல ஃபேரர் காம்ப்ளெக்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன சைஸ் லெமன் எடுத்து ஹாஃப் மட்டும் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது லெமன் வந்து எனக்கு எப்போவுமே ஸ்கின்னுக்கு செட் ஆகாது, அதனால நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்தால் இதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக நம்ம 2 ஸ்பூன் வந்து கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். கர்டில் வந்து நிறைய லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால ஸ்கின்னை நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா சாஃப்டாக க்ரீமியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து க்ரீமியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்ததை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கிறேன். ரெடி பண்ணி வச்ச இந்த மிக்சரை இப்போ ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மிக்சரை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், ஏன்னா இது வந்து அடி பிடிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 to 7 minutes cook பண்ணும்போது நல்லா திக்காகி வந்துடும். இது ஒரு கரண்டி வச்சு நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து 7 மினிட்ஸ் பக்கம் குக் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், நல்லா வந்து திக்காகி ஸ்பூனில் அள்ளுற மாதிரி வருது. ஸோ இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நம்ம ஏன் ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஹீட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது அவ்வளோ சீக்கிரம் இந்த பேக் வந்து கெடாது. ஸோ that நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து 7 to 10 days வரைக்கும் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் இது இன்னுமே நல்லா திக்காயிடும். இந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு பவுலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 7 டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. டெய்லியும் பேக் செஞ்சு யூஸ் பண்ணுறது கஷ்டம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது யூஸ் பண்ணுற அன்றைக்கி நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு 1 hour முன்னாடியே வெளியில் வச்சுருங்க. ஏன்னா ரொம்ப சில்லுன்னு நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ ஒரு பவுலில் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு இந்த பேக் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் இருக்கும் இல்லையா, தயிரில் மிஞ்சின தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி மட்டும் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதை இந்த பேக்கோட மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது இன்னும் உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணும். உங்களுக்கு அப்படி தயிர் செட் ஆகாதுன்னா நீங்கள் பாலே கூட திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ செஞ்சு வச்ச இந்த பேக்கை வந்து நம்ம கையாலேயே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரொம்ப நேரம் வச்சுருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 5 to 7 minutes வச்சுருந்தீங்கன்னா போதும். நான் அதே மாதிரி என்னோடய லெஃப்ட் ஹேண்டுக்கும் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ ஓவராலாக பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் விட்டுட்டேன். நல்லாவே வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு வைப் பண்ணி காட்டுறேன். அது வைப் பண்ணும்போது எனக்கு வந்து என்னோடய கையில் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ஸோ உங்களாலேயும் வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணும்போது நல்லா தண்ணி தொட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேய்க்க தேய்க்க அந்த ஒரு ஸ்கின் க்ளோவும் நல்ல கலரும் வந்து தெரியும். நான் இப்போ இதை உங்களுக்கு ஃபுல்லாக கழுவி காட்டுறேன். கழுவி நல்லா வைப் பண்ணதுக்கப்புறம் என்னோடய அந்த ரெண்டு சீக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒயிட் அண்ட் க்ளோ வந்து தெரிஞ்சுது. பார்க்குறதுக்கே ஃபேஸ் வந்து நல்ல கலர் வந்து இம்ப்ரூவ் ஆன மாதிரி இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அதே மாதிரி ஹேண்ட்ஸ்லேயும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நான் உங்களுக்கு இப்போ என்னோடய ஸ்கின்னை வந்து க்ளோஸில் காட்டுறேன். நல்லா அந்த திக் ஒயிட் வந்து தெரியுது. ஸோ எனக்கு வந்து ஒன் டைம் யூசேஜ்லேயே எனக்கு சூப்பரான டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நீங்கள் நின்று பதில் சொல்கிற அளவுக்கு இந்த பேக் வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் கருப்பாக இருந்த என்னோடய ஸ்கின் கலரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் பண்ணுறேன். ஸோ இந்த பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ரிசல்ட் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.